பாண்டவரை சந்திக்கணும், அவ்வளவுதானே?
ஒன்ன கட்டி போட்டா பாண்டவர் வருவாங்கடா, அதுல அந்த வீமன் வருவான்டா, அவனை நான் டங்குன்னு கிழிக்க போறேன்.
இவரை பிடிச்சி அடிச்சாதான் இவரை கத்தனாதான் அவங்களுக்கு காது கேட்கும்.
சும்மா போய்
என்னங்கடா பல்லாடு சங்கிலியா இருங்கடா இருங்கடா.
ஐயோ அடி விழுந்தா அவன்
ஆமா, என்னைய கொண்டு வந்ததே நாரதன் தான். கல்லால் செய்து வைத்த கல்பதமை ஓடுகிற விளையாட்டு கூட்டிட்டு வந்ததே நாரதா தான். நாரதா மகாமுனிவரே, ஐயோ சாமி
ஏங்க இருங்க. ஆண்டி ஏங்க ஆண்டி ஏங்க ஏங்க ஆண்டி சொன்னா தாத்திரிக்கு எங்கெங்க புத்தி போச்சு?
சாமி,
போடு.
ஏன் அந்த ஆள் சொல்றானா வந்துருவியா?
எப்படா வரலாம்? ஏய், இவனை கட்டி போடுறான். இந்த கண்டாரோலிட்டு பிள்ளை கண்ட கண்ட நாதே.
அப்பா அப்பா வளர்த்துனியா நீ வரும் அப்பனா நீ நான் எழுபது அப்படின்னா அப்படி இப்படின்னு பெருமை புட்டியா பேசுனியா? புதர்ல அப்ப போடுறது தெரியாத புதர்ல பண்ணிட்டு தெரியும்.
என்ன என்ன பிள்ளை பத்தி வச்சிருப்பாங்க, நீ காணாம பொதியில காண விட்டுருவியா?
ஐயோ அப்பா, ஒரு அடி அடிச்சு விடாதீங்கப்பா, எனக்கு ரத்தம் மனசுல இருந்து சொட்டு சொட்டு ஒழுகுதுப்பா.
அப்ப மூணு அடி அடிப்பா போட்டு
அப்படின்னா மூணு அடி
போடு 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 யோசனை பண்ணாத.
வா.
அப்பா வேண்டுதல் வச்சியா?
நான் காளி கோயிலே அமர்ந்திருக்கிறேன்.
போன வருஷம் வேண்டுதல் வச்சியா இல்ல பொங்க சோறு வாங்குறதுக்கா?
என்ன செய்ய, பாண்டவரை சந்திக்க வேண்டும் பரதேசி அறிவு தெரிந்து கொண்டிருக்கிறார். பாண்டவர் பதுங்கி வாழ்ந்தது வரலாறு கிடையாது.
ஏங்க உன்ன பரதேசிக்கிறான் காதுல கேட்டுட்டு இருக்கிறீங்க.
என்னடா நீ பரதேசியா?
ஆமாடா,
பரதேசியா?
பாவடா பாவடா பாய் இப்ப பாரு.
என்னடா என்னடா பல்ல கடிக்கிற?
என்ன பல்ல கடிக்கிறவன்?
அதே நாய்க்குட்டியை கடிக்கிறா.
உன்னை கொல்வதெல்லாம் எனக்கு பெரிதான வேலை அல்ல. உன்னை நாம் அடித்து விடுவேன். ஆனால் பாண்டவருடைய வீரம் குறைஞ்சு போயிடும், அவருடைய விவேகம் குறைந்து போய்விடும். பேர பிள்ளைக்காக பரிந்து வருவார் பாண்டவர்கள். அப்பதான்டா உன் நிலைமை தெரியும். ஏய் வாடி வா.
வரட்டும்டா. டேய்
பாரு பாரு பாருங்க பாருங்க புள்ள என்ன அப்பா
யாரா வாடிங்கிற? யாரா யாரா வாடிங்கிற?
புள்ள கோல அடிச்சுக்கு தெரியுது.
என் உயிரே போனா
கைவிடு கைவிடு கைவிடு.
எப்படியோ அவங்க குடும்பத்துல ஆறா ஒருத்தர் சாவறாங்க.
இவனை தனி சிறையிலும் அந்த பிள்ளையை தனி சிறையிலும் அடைக்கின்றான்.
அப்படி போறத விட ரெண்டு பேத்தையும் ஒண்ணுலயே போட்டா.
யாரடி?
இது இன்னும் நல்லா இருக்குமே.
என்ன நல்லா இருக்கும்?
ஏய் வாடா, போங்க நேரடியா வாடா.
கட்டி போடுறான்.
வாடா கருவாயா வாடா வாடா இறங்கி வாடா.
ஏடா
ஏன் சம்பளம் வாங்குறான்?
நேரடியா அஸ்தாபுரம் செல்லுங்கள். தாராபுகழ் படைத்த தர்மர் அஸ்தாபத்தை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். ஐவர் பஞ்ச பாண்டவரை சந்திப்பதற்காக ஒருவன் உன் வேற பிள்ளை குணசீலனை கொண்டு வந்து மாகாளி கோயிலில் சிறை வைத்திருக்கிறான்னு சொல்லி போய் என் பாட்டங்கிட்ட சொல்லு. பறந்தோடி வருவார்கள் பாண்டவர்கள். அப்ப தெரியும் உன்னுடைய நிலைமை.
நீ போடா, நீ போடா.
ஏங்க ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயில நூறு ரூபாய் கம்மியா இருந்தா ஆட்டோ சந்திரம் ஆறு தரம் என்றா. ஐயோ புண்டை நீ போய் சொல்றா. அதே ஆள
ஏன் உத்தரவு இல்லாம உன் நேரம் உள்ள வர சொன்னாங்க?
அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ, தடுப்பு தடுப்போட எடுத்துக்கிறீங்க.
எத்தனை ஜோடுப்பா?
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க.
எங்க பார்த்தது ஜோடி எனக்கு தெரியுது.
நான் அடிச்சேன், நான்
ஐயோ,
ஏண்டா இதெல்லாம் முன்னாடியே சொல்லி கொடுக்க மாட்டீங்களா?
அடிச்சேன்.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அடிக்காதீங்க.
உயிரே போகுது.
ஐயோ உசுரே போகுதுங்க, இப்படி எல்லாம் அடிக்காதீங்க.
ஏய், நான் நிஜமாலும் அடிச்சேன்.
சண்டாளா,
ஐயோ இத்தனை அடி அடிக்கிறீங்க.
தம்பி, எத்தனை ஜோடுப்பா நீங்குது?
இந்த அடி வேணும், நான் கம்முன்னு தானே நிக்கிறேன்.
சோட.
போய் சொல், உலகமாக நடிகண்டா.
ஆ சரிங்க.
ஏய், இவனை கட்டி போடு.
நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் காளி கோயிலே அமர்ந்திருக்கிறேன்.
ஆமாடா,
சூரியன் உதயமானதற்கு வருவார்கள் பாண்டவர்கள்.
வந்தா பாப்போம், இல்லைன்னா இங்கே வெட்டுவோம்.
ஏ வாடி.
அவ்வளவுதான். பாரு, மறுபடியும் பாருங்க.
எங்கடா வாடிங்கிற, எங்கடா வாடிங்கிற, போடா. அந்த பிள்ளைக்கு தனியா இருக்குது, போடா நீ.
போயாதான் எனக்கு வெக்கமா இருக்குது. எங்க போனாலும்
ஏய், நீ தான் காப்பாத்தி விட்டுருக்கிறியா?
அங்கதான் சீரகம் அப்படி கேட்டா அங்க அங்கன்னு அங்க இங்கேயும் கண்ணந்தாரி கிண்ணந்தாரில அடி வாங்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து உள்ளூர்ல அடி வாங்கினா நாளை மணி ஒரு நாயத்துல கோயில்ல உட்கார வைப்பாங்களா எங்க பொம்பளைங்க? நான் இந்த கோயில்ல எனக்கு துரும்பத்தி ஒரு நாய், நான் ரெண்டு நாய் இருக்குது.
என்ன நீ பெருஞ்சாலாயி பூரா துரும்ப வருமா?
வாடா.
அது வந்தா தானே, அது தானே நமக்கு செட் ஆகுது சண்டாளா.
நாயை பார்த்துக்கிட்டே நீ வெடி வெடி இந்த சங்கதியை போய் பாண்டவர்கள் சொல்லுங்க, நான் பத்ரகாளி கோயில் அமர்ந்திருக்கிறேன். சரி, வரட்டும் பாண்டவர்கள்.
தம்பி தம்பி
போடா, போடா,
போறா
தம்பி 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 தம்பி, நீ வெத்தலைக்கார வீட்டில் போய் உட்காரு, நான் வரேன்.
போடா, போடா, வலிக்குதா? கடிக்கிற. ஏய், தலகாராயாவா? போடா, போடாங்கிறல, போடா.
போறண்டா.
இவளை போடுங்க. உள்ள பத்து வச்சிருக்கிற வேலை புண்டெல்லாம்
உன்னிடம் என்ன சொன்ன?
என்னண்ணா சொன்னாரு?
எங்க மாவட்ட பிள்ளை பெருவரில் பார்த்துக்கிறனால பின் திரும்பி யாருக்கிட்ட என்னிட்டு பேசுனா கூட வாசனை பண்ணும். அப்படியே அந்த பிள்ளை எங்க மாவட்ட பிள்ளை வாய் பேசுண்டா ஒன்னாட்டா
ஏன் வாய் பேச முடியாதா?
தினமும் சென்று காளிகா தேவிக்கு மலர் எடுத்து, நந்தவனம் சென்று மலர் எடுத்து பாதத்தை பணிதான்னு உன்னை சொன்ன.
ஆமாப்பா.
இது புதர் கண்டு பக்கம் பிடிச்சிட்டு தெரியுது.
அப்பா, நீங்கள் ஆயிரம் முறை எடுத்து விட்டாலும் சரியே, அவரை நான் காதல் செய்து விட்டேன்.
என்ன இது? என்ன பழக்கம்?
காதல்.
அந்த பிள்ளை அந்த பிள்ளை காதல பண்ணி விட்டாமா?
அட நாசமா போனவன, அவரை நான் காதலித்து விட்டேன்.
யார் என்று தெரியாம ஒரு தருதலை போய்
ஏய் ஏய் இல்லையா? கேளுங்க மகாஜனங்களே, இப்பெல்லாம் பிள்ளைங்க காதலிக்கிறீங்க காதலிங்க நம்ம எல்லாத்தையும் பேசுறோம், தப்பே கிடையாது. இப்ப பண்ற பிள்ளைங்க அப்பவே மகாபாரத்திலேயே வந்து காதல் வச்சுக்கிறாங்க. அப்புறம் ஏன் பீத்து பிள்ளைங்க காதலிக்காதுங்க? ஏன் தேவனாதா?
இந்த பிள்ளை.
ஏய் நமக்கு ஒரு சான்ஸ்.
செல்லுல பதியாமடா தேவை எல்லாம் இதா.
தம்பி தம்பி மத்தலகர் தம்பி, நமக்கு ஒரு சான்ஸ். இந்த மாதிரி குறி வச்சு குறி வச்சு நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்லி போடுறேன். நீ போய் புதர்கண்ட பக்கம் இங்க இருக்கிற இடமா பார்த்து கேமராவில மட்டும் நீ வீடியோ ரெக்கார்டு பண்ணி கட்டினா அருமையா வீட்டுல வேலை பண்ணிக்கலாம்.
சரி,
நாம அந்த மாதிரி பிடிச்சிக்கலாமா?
இவங்கள ஏன் குளிக்கிற விடு.
வா, காவிரி கண்ட பக்கம் போலாம்.
என்ன போலாம் நம்ம காலை.
ஏய், இனிமேல் உன்னை காளிகா தேவியிடம் விடுவது கிடையாது. இதே சிறையில் அடைத்து விட்டு சித்திரவதை.
ஐயோ அப்பா,
ஏண்டா கண்ட கண்ட நாய் வந்து என் பிள்ளையை தொடுவதா? ஏய்
ஏங்க அரசு, குறக்க வரத்துக்கு மன்னிக்கணுங்க.
ஆ சொல்.
ஒரு விளக்கு சுடர் விட்டு எரிஞ்சு அது என்ன பண்ண, எது எதனுடைய துணை கொண்டு எரியுது?
திரி
ஏதோ ஒரு தூண்டுகோல் இல்லாம விளக்கு எரியுமா?
தெரியாது.
எவ்வளவு எண்ணெய் ஊத்துனாலும் திரி பெருசா வச்சாலும் அந்த அமீர் பக்கமா ஏதோ ஒரு குச்சில குச்சில தூண்டிட்டு தான் எரியும்.
ஓ, தூண்டா மனிதர்களுக்கு துளிர் விட்டு அறிந்தாலும் அதுக்கு தூண்டுகோல் தேவை.
அந்த மாதிரி உங்க பொண்ணு தங்கமான பொண்ணுங்க.
ஆ
அந்த பிள்ளை இந்த அளவுக்கு கொண்டாந்து வச்சவனே அங்க போய் மஞ்சட்டுக்காரங்க. அவனை பிடிச்சி நாலு
ஏய்
வாடா போனேன்.
ஏய் வாடா, டேய் வாடா வாடா டேய்.
ஏடா டேய்,
யாரா இருந்தாலும் சரி, அந்த பாண்டவர் குலத்தில் பிறந்தவர்கள் இவனை எப்படியா இருந்தாலும் என்னைக்காவது தேடி வருவாங்க. வரட்டும், அவர்களை என்ன செய்கிறேன் என்று பார். வரட்டும்.
நீனா நீ நல்லபடியா சாவுங்கிற.
ஏண்டா
நீனா நாரி புழு புடுத்து ஆஸ்பத்திரி ஐம்பது நாள் கிடந்து இப்படித்தான் சாவுவ. ஏன் நீ இப்படி குடும்பத்தை கெடுக்கலாமா?
ஏய், ஒரு ஆளை என்ன அடிச்சதுக்கே அத்தனை படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ ஏன்டா என் சாப்ப வச்சு நான் ஏதாவது வாய் திறந்து சொல்லிவிட்டா போயிடுடா தொண்டை.
அப்படி சொல் அப்படி சொல்லிவிட்டா தாத்தா இப்பதான் வேற மாதிரி போயிட்டு இருக்குது. தாத்தா
அதனால இப்ப என்ன நடந்து கொண்டு இருக்குது பாத்தி? என்ன ஆயால அப்படி பாக்குற?
ஆயா ஒண்ணு குட்டு வந்துட்டாருதான்
நம்மளா எடுத்துட்டே போகுதா? அப்புறம் இருந்தாலும் இப்ப இந்த விதிச்சூர் என்ன பண்ணிருக்கிறான்? இவரை பிடிச்சி அடிச்சு அடிச்சு வச்சுட்டாங்க.
ஆ இவன் யாரு குணசீலன்.
குலசை இல்ல, அடிச்சு உதச்சி சித்திரா பண்ணி வச்சுட்டாங்க.
ஆ சரி, இந்த ஆளப்ப அந்த சிறையிலிருந்து எடுக்கணுமே, என்ன பண்றது?
இந்த சேதி போய் இதை எடுக்கணும்னா அர்ஜுனன் போய் சொல்லணும். பாண்டவர் இடத்துல போய் சொன்னா
அடா ஆட இங்க காக்கா பழைய அர்ஜுன வக்கீல்கிட்ட
அந்த வைக்கலடா.
அப்படின்னா சரி எடுக்கணுமில்ல.
ஏ அர்ஜுனா இருக்கிறார்ல பூலகத்துல, பாண்டவர் குலத்துல சேர்ந்த.
ஆடா பாண்டவர் வந்த இரண்டோருக்கு இளையவர் இரண்டோருக்கு மூத்தவர்.
ஆமா,
ஆனால் அழகு மன்ன அர்ஜுன் அவரால் தான் முடியும்.
அவங்க கிட்ட அவங்க குடும்பத்துல போய் சொன்னா அவங்க போய் கூட்டிட்டு வந்துடுறாங்க.
சரி வா போலாம்.
ஏன்னா பீமச்சான தவிர வேற ஆள் இருக்கிறாங்களா?
ஆ ஆ
பீமச்சான போனா உடனே கூட்டிட்டு வந்துருவாரு. ஆ போலாம்ல, வா போலாம், வா ஓடியா ஓடியா.
பஞ்சவரது பிறந்த வீரதீரன் பாரெல்லாம் கீர்த்தி பெற்ற மிக வையார.
பாரதம் நான் மறையிட்டு துரியன் சேனை எல்லாம் பச்சி போல் வழி தந்தீரா. இனி தீபம் ஏந்தி நாராயண கிருஷ்ணன் பாதங்கான நலமுடன் அர்ஜுனன் வருகின்றேன் வருகின்றேனே.
யாரு யாரு யாரு?